ஓம் சாந்தி. संकल्पों की शक्ति जमा कर श्रेष्ठ सेवा के निमित्त बनो. எண்ணங்களின் சக்தியை சேமித்து உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாகுங்கள். जितना जितना आप बच्चे श्रेष्ठ संकल्प की शक्ति से संपन्न बनते जाएंगे, उतना श्रेष्ठ संकल्प की शक्तिशाली सेवा का स्वरूप स्पष्ट दिखाई देगा. எந்த அளவிற்கு குழந்தைகளாகிய நீங்கள் உயர்ந்த எண்ணங்களின் சக்தியால் நிறைந்து கொண்டே செல்வீர்களோ, அந்த அளவிற்கு உயர்ந்த எண்ணங்களின் சக்தி வாய்ந்த சேவையின் சொரூபம் தெளிவாக தென்படும். हर एक अनुभव करेंगे कि हमें कोई बुला रहा है, कोई दिव्य बुद्धि द्वारा शुभ संकल्प का बुलावा हो रहा है. ஒவ்வொருவரும் யாரோ நம்மை அழைக்கிறார்கள், தெய்வீக புத்தியின் மூலமாக சுப எண்ணங்களின் அழைப்பு கிடைத்து கொண்டிருக்கிறது என்று அனுபவம் செய்வார்கள். कोई फिर दिव्य दृष्टि द्वारा बाप और स्थान को देखेंगे. சிலர் தெய்வீக திருஷ்டியின் மூலமாக தந்தை மற்றும் இடத்தை பார்ப்பார்கள். दोनों प्रकार के अनुभवों द्वारा बहुत तीव्र गति से अपने श्रेष्ठ ठिकाने पर पहुंच जाएंगे. இரண்டு விதமான அனுபவங்களின் மூலமாக தீவிரமான வேகத்தில் தனது உயர்ந்த சரியான இடத்திற்கு வந்தடைந்து விடுவார்கள். ஓம் சாந்தி.